Nayalam gunane.
Ah?
Nayalam gunane.
Okay. Okay, Suri. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன? வணக்கம் சொல்லுங்க. தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் சூரி. இன்னைக்கு திங்கக்கிழமை. என்ன கிழமை இன்னைக்கு? என்ன கிழமை?
சனிக்கிழமை.
திங்கக்கிழமைங்க.
பண்ணு ஃபோன்ல வந்துட்டேன்.
ஆ.
ஐயோ.
டேய். Support, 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 support.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி, நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், தோசை, அப்பளம், வடை, புண்டை, வெண்டைக்காய், அவரைக்காய், சிகப்புக்காய், கொத்தமல்லி, கொத்தமல்லி, மாப்பழம், மாப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, சாத்துக்குடி, அன்னாசி பழம், அன்னாசி பழம், வெண்டைக்காய், முட்டை, முட்டை.
ஓகே.
பூக்காய், சிகப்புக்காய்.
சிகப்பு காய்னா என்னது?
நேட்டு.
இரு,
சிகப்புக்காய்.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன், பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே. சாந்தி.
சாந்தி.
சாந்தி அக்கா, ஹாய் சொல்லு.
சாந்தி அக்கா, ஹாய்.
அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சூரி வந்து சாந்தி அக்கா குட் நைட் சொல்லணுன்ட்டு. சாந்தி.
ஃப்ரம் சாந்தி.
ஓ, அந்த சாந்தி. ஓம் சாந்தி. அந்த சாந்தி இல்லை, அந்த அக்கா பேர் சாந்தி.
சாந்தி அக்கா, ஹாய்.
சரி, ஓகே, ஓகே. அப்புறம் இந்த நேற்று தேட்டர் ஒன்று பார்த்து பேசின முத்து பிரதர், முத்து, ஹாய்.
கண்ணு
உனக்கு நேற்று ஹாய் சொன்னார் வீடியோவில்.
ஹாய்.
Right, okay. அப்புறம் வேறு யார் சொல்லு, சீக்கிரம் சொல்லு. சீனு மச்சான்.
முத்து.
சீனு மச்சான் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்காரு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான கிஃப்டாக இது வரைக்கும் என்னன்னு தெரில. சூரியகோசரம் குழு கூட அவர் கொடுக்கல.
காய் காலை.
அது என்ன கிஃப்ட்டுன்னு தெரில, ஓப்பன் பண்ணாலும் தெரியல. சரி, ஓகே. எப்போ பர்த்டே?
31.
ஜூலை 31 சூரியோட பர்த்டே.
ஜூலை 31.
எல்லாம் வீட்டுக்கு வாங்க. கேக் கட் பண்ணலாமா? நான்லாம் கேக் கட் பண்ணல, எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. சூரிய கட் பண்ணி ஆகணும், அவனுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? கட் பண்ணிடலாமா? பெரிய கேக்கா சின்ன கேக் வேணுமா?
மட்டன் நொக்க நான்.
சின்னதாம்மா? சரி, ஓகே. அதாங்க.
வட்டம்.
இதான் சூரி.
வட்டம்.
வட்டம். பெருசாலாம் ஆசைப்பட மாட்டான்.
பேச்சாக்கா வட்டம்.
குட்டியா பிரீத்தி அக்கா ஒரு வாட்டி வாங்கி வந்தாங்க அந்த மாதிரியா? சின்னதாக ரவுண்டா? பிரீத்தி சிஸ்டர், நீங்கள் ஒரு வாட்டி வந்து கேக் வெட்டினீங்களே சின்னதாக, அது மாதிரி கேட்குறான். பெரிய இவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறாங்க.
வட்டம்.
எவ்வளோ ஞாபகம் இருக்குது பாருங்க, எனக்கு கூட ஞாபகம் இல்லை.
பெட்ரூம் உள்ள உட்காமி.
அங்கே உட்காந்துருக்கோம். சூரி பர்த்டேக்கு கேக் கட் பண்ணியிருந்தாங்க.
பெட்ரூம்
சூரிக்கு மாலைலாம் போட்டாங்க.
பெட்ரூம் பெட்ரூம் உள்ள உட்கா.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்ட்.
மேச்சட்டை.
Shirt. Correct correct correct. யார் போட்டது? இல்லை இல்லை, மாலை யார் போட்டது? கேக் யார் கட்டில் வாங்கிட்டு வந்தது? பிரீத்தி அக்கா தானே வாங்கிட்டு வந்தாங்க. ரைட், ஓகே ஓகே.
பேச்சாக்கா.
அதே மாதிரி இந்த வாட்டியும் கேக் கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் இந்த மாதிரி ஆளுங்களை சந்தோஷப்படுத்துறது. இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னா நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்க ட்ரஸ்ட்டு. அதில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை தரேன், அது நீங்கள் பாருங்கள். ஹோப் ட்ரஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குன்னா கரெக்டாக நெல்சன் மாணிக்கம் ரோடுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பேட்டா ஷோரூம் வரும். பேட்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டை போயினே இருந்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் வரும். அம்மன் கோயில் பக்கத்துலேயே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்களும் வாங்க. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தா எல்லாம் மனோரட்சி குண்டியூர். நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு போட்டு கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். இப்போ கிளம்பிடுவேன், தம்பி குளிப்பாட்டி இப்போ கிளம்பிடுவேன். எப்படி இருக்காங்க நம்மளுக்கு, நம்ம அவங்களும் அறியாமல் அவங்க இருக்காங்க. சூரியெல்லாம் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணும். நீங்கள் பாருங்களேன், நான் அந்த வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. சூரியெல்லாம் எவ்வளோ பரவாயில்ல. அந்த வீடியோ ஒன்று காமிக்கிறேன்னா நிறைய பேர் இருக்காங்க அனாதை பசங்க, அவங்களாம் சாப்பாடு போட்டு வரேன் நான் போயிட்டு. என்ன எதுக்கு போகிறேன்னா காயத்ரி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்காக பிறந்த நாள். அதை முன்னிட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சாப்பாடு தரோம். காயத்ரி சிஸ்டர் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. அந்த மாதிரி நம்மளும் பண்ணலாம். இன்னும் அங்கே போயிட்டு நான் வீடியோ போடுறேன். எப்படி ஆளுங்க இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க, நம்ம எவ்வளோ பரவாயில்ல. நம்ம வந்து இன்னும் நம்மளுக்கு அது வேணும் இது வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அதெல்லாம் பார்த்தா எதுவுமே வேண்டாம், நிம்மதியாக இருக்கிறத வச்சுன்னு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருப்பாங்க. இப்போ நான் சொல்கிற அடிக்கடி சொல்கிற வார்த்தை, ஆடம்பரம் அழிவை நோக்கி செல்லும். இது நான் சொல்ல ஒரு பெரிய பொருளாதார உணர்வு சீனிவாசன் சொல்லியிருக்காரு, அவர் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அகலக்கால் இருக்கக்கூடாது, பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறது போதும். நம்மளை வச்சிருக்குமா அது போதும். நம்மளுக்கு ஹோண்டா ஆக்டிவா இருக்கா பைக் அது போதும். அதோட பெரிய பைக், அதோட பெரிய பைக், அதோட பெரிய கார் வாங்கணும்னு நினச்சேன்னா இருக்கிறதும் போதும். கடன் வாங்காமல் இருங்க. கடன் வாங்காமல் இருந்தால் லைஃப் நல்லாயிருக்கும்.
அந்த காலத்தில் கடன் வாங்கினா அவ்வளோ ஒரு அசிங்கம். இந்த காலத்தில் கடன் வாங்கினா தான் அசிங்கம். ஏன்னா போட்டதுலாம் கிரெடிட் கார்டு வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்குறாங்க. கடன் வாங்குறது தப்பு தானே? தப்பு. கடன் காசு சேர்த்து வைக்கணுமா, செலவு பண்ணணுமா? காசு சேர்த்து 10 10 சேர்த்து வைக்கணும்.
10 10.
சூரியகிட்ட எவ்வளோ தெரியுமா இருக்கு? இருக்கா உங்ககிட்ட? எங்கே வச்சிருக்க?
டப்பல்ல.
இப்போ ஆமாம், சூரிய நம்ம வெளியே போவோம், ஒரு ரூபா சில்லறை இருக்கும், காசு இருக்கும், 10 ரூபா அந்த மாதிரி. சூர்யா பார்க்க வரவங்க 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா தருவாங்க. இவன் எங்கே போய் செலவு பண்ண போகிறான்? எல்லாத்தையும் பத்திரம் வச்சுட்டு இருக்கான். ஒரு வாட்டி இவன் தந்தான், அப்படியே கரெக்டாக காசு எடுத்து தந்தான். இவன் ஞாபகம் இருக்கானே தெரியல. ஒரு வாட்டி அப்படியே கரெக்டாக என்கிட்ட கொடுத்த, எது ஞாபகம் இருக்கா? எதுக்கு கொடுத்த? அப்பா மருந்து செலவு கொடுத்த ஞாபகம் இருக்கு இல்லையா? எங்கள் அப்பா படுத்திருந்தார் சீரியஸாக, அப்படியே கரெக்டாக காசு எடுத்து பாபு அப்பா ஹாஸ்பிட்டல் மருந்துன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா இல்லையா? இவன் இருக்கிற மனசு கூட யாருக்கும் இல்லைங்க. அதான் உண்மை. இப்போ இவனுக்கே இப்போ காசு தேவைப்படுது. இப்போ உடம்பு சரியில்லைன்னா இப்போ திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், செலவு காசு ஒன்றும் இல்லையா? நான் என்ன பண்ணுறேன்? என் ஒய்ஃப் வேலைக்கு போகிறதில்ல. எனக்கு அது யூடியூப்பில் கொஞ்சம் 10,000 15,000 வருது. இதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுறோம். பையன் கிட்ட நம்ம காசு கேட்க மாட்டோம். அவனுக்கும் ஒரு ஃபேமிலி ஆகிடுச்சு. அவன் அவன் பொண்டாட்டி அவன் குழந்தைய பார்த்துப்பான். இப்போ நான் வந்து இவனை பார்த்துக்கிறேன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு காசு வேணும் இல்லையா? கேத்தட்டர் வாங்குறது, யூரின் டியூப் வாங்குறது, மூத்த இப்போ ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? அதான் இந்த யூடியூப்பில் வணக்கம் சொல்கிறது, போகிற இடத்தெல்லாம் காமிக்கிறது, நீங்கள் பார்க்குறது. 15,000 10,000 15,000 வந்துடுங்க, அது போதும். செலவு, வீட்டு செலவுக்கும் சூரிக்கு அதுவும் ஆகின்னு இருக்கு. இவனுக்கு எதனா ஆச்சுன்னா என்னங்க பண்ணுறது? அதான் பயமாக இருக்குது எனக்கு. கரெக்டாக நான் சொல்கிறது. ஹாஸ்பிட்டலுக்கு காசு வேணும் இல்லையா? ஒன்றும் ஆகக்கூடாது, சூரியக்கு ஒன்றும் ஆகக்கூடாது வேண்டிங்க. பாய் சொல்லு.
பாய்.
ஆ, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். என்ன நான் சாமி கிட்ட போகிறப்பெல்லாம் வேண்டது,
8 10 7 1 7 8 14 சனிக்கிழமை.
நான் வந்து எந்த கோயில் போனாலும் எந்த ஆ சரி, கரெக்ட்.
சனிக்கிழமை.
நான் எந்த கோயில் போனாலும் எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் வேண்டது என்னென்னா, எனக்கு முன்னாடி இவன் போயிடணும், அதான் நான் வேண்டுறேன். நான் சத்தியமாக எடுத்தால் அதுதான் எனக்கு வரும். ஏன்னா போதுங்க, இவன் உடம்பு வச்சு நவுந்து நவுந்து கிட்ட 48 வருஷம் 48 வயசு ஆகிடுச்சு, அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். நான் சொல்கிறது தப்பாக கூட நினைக்கலாம் உங்களுக்கு, என்னடா இவன் இந்த மாதிரி பேசுகிறான்னுட்டு. நல்லபடி நல்லா தூங்கிட்டு காலைல சூரியன் இருந்தால் இருக்கக்கூடாது. இப்போ நான் பேச உனக்கு புரியுமா புரியாத தெரியல. இதுதான் எனக்கு பெரிய ஆசை, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுலாம் அதுதான். பார்த்தீங்களா? பாய் பாய் சொல்லு சொல்லு.
பாய்.
பாய் பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ டு இங்கே பாத்ரூமுக்குள்ள இங்கே.
சரி, okay okay, bye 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 bye.
Bye bye.